இயல் 2. இயற்கை இன்பம். சிலப்பதிகாரம். நம்மைச் சுற்றிலும் எங்கு பார்த்தாலும் இயற்கையின் அழகு கொட்டிக் கிடக்கிறது. கடலிலும் மலையிலும் கதிரும் நிலவும் மழையும் பனியும் இயற்கையின் கொடைகள் அல்லவா? அவற்றைக் கண்டு மகிழாதவர் உண்டோ? நிலவின் குளிர்ச்சியையும் கதிரவனின் வெண்மையையும் மழையின் பயனையும் சிலப்பதிகாரம் போற்றுகிறது. திங்களைப் போற்றுதும் திங்களைப் போற்றுதும் கொங்கு அலர்தர் சென்னிக் குளிர் வெண்குடை போன்றிவ் அங்கண் உலகு அளித்தலான். ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் காவிரி நாடான் திகிரிபோல் பொற்கோடு மேரு வலம் திரிதலான். மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் நமநீர் வேலி உலகிற்கு அவன் அளிபோல் மேல்நின்றுதான் சுரத்தலான். இளங்கோவடிகள். வான்நிலா போற்றுதும் வான்நிலா போற்றுதும் மாலை யணிந்த சோழனின் குளிர்ந்த வெண்குடை போல அருளை வழங்கும் வான் நிலா போற்றுவோம் வான்நிலா போற்றுவோம். கதிரவன் போற்றுவோம் கதிரவன் போற்றுவோம் காவிரி நாடான் சோழனின் ஆணைச் சக்கரம் போலவே இமயத்தை வலம் வரும் கதிரவன் போற்றுவோம் கதிரவன் போற்றுவோம். வான்மழை போற்றுவோம் வான்மழை போற்றுவோம் கடல்சூழ் உலகிற்கு அருளைப் பொழியும் மன்னனைப் போல முகில்வழி சுரக்கும் வான்மழை போற்றுவோம் வான்மழை போற்றுவோம். சொல்லும் பொருளும்: திங்கள் நிலவு. கொங்கு மகரந்தம். அலர் மலர்தல். திகிரி ஆணைச் சக்கரம். பொற்கோட்டு பொன்மயமான சிகரத்தில். மேரு இமயமலை. நமநீர் அச்சம் தரும் கடல். அளி கருணை. பாடலின் பொருள்: தேன் நிறைந்த அத்தி மலர் மாலையை அணிந்தவன் சோழ மன்னன். அவனுடைய வெண்கொற்றக் குடை குளிர்ச்சி பொருந்தியது. அதைப் போலவே வெண்ணிலவும் தன் ஒளியால் உலகிற்கு இன்பம் அளிக்கிறது. அதனால் வெண்ணிலவைப் போற்றுவோம். காவிரி ஆறு பாய்ந்து வளம் செய்யும் நாட்டை ஆட்சி செய்பவன் சோழ மன்னன். அவனது ஆணைச் சக்கரம் போல கதிரவனும் பொன் போன்ற சிகரங்களையுடைய இமயமலையை வலப்புறம் சுற்றி வருகிறது. அதனால் கதிரவனைப் போற்றுவோம். அச்சம் தரும் கடலை எல்லையாகக் கொண்ட உலகிற்கு மன்னன் அருள் செய்கிறான். அதுபோல மழை வானிலிருந்து பெய்து மக்களைக் காக்கிறது. அதனால் மழையைப் போற்றுவோம். நூல்விழி. சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். இவர் சேர மன்னர் மரபைச் சார்ந்தவர் என்று சிலப்பதிகாரப் பதிகம் கூறுகிறது. இவர் காலம் கி. பி. இரண்டாம் நூற்றாண்டு என்பர். ஐம்பெருங் காப்பியங்களுள் ஒன்று சிலப்பதிகாரம். இதுவே தமிழின் முதல் காப்பியம். இது முத்தமிழ்க் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் என்றெல்லாம் போற்றப்படுகிறது. சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டைக் காப்பியங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. திங்கள், ஞாயிறு, மழை என இயற்கையை வாழ்த்துவதாக இந்நூல் தொடங்குகிறது. அவ்வாழ்த்துப் பகுதி நமக்குப் பாடமாகத் தரப்பட்டுள்ளது. கழுத்தில் சூடுவது. அ. தார். கதிரவனின் மற்றொரு பெயர். ஞாயிறு. வெண்குடை என்னும் சொல்லைப் பிரித்து எழுதக் கிடைப்பது. வெண்மை கூட்டல் குடை. பொற்கோட்டு என்னும் சொல்லைப் பிரித்து எழுதக் கிடைப்பது. பொன் கூட்டல் கோட்டு. கொங்கு கூட்டல் அலர் என்பதைச் சேர்த்து எழுதக் கிடைக்கும் சொல். கொங்கலர். அவன் கூட்டல் அளிபோல் என்பதைச் சேர்த்து எழுதக் கிடைக்கும் சொல். அவனளிபோல். காணி நிலம். அடுக்ககங்களில் வாழும் பலர் இயற்கை தரும் இன்பத்தை எண்ணி ஏங்குகிறார்கள். வீடு என்பது எப்படி இருக்க வேண்டும் என்று பாரதியார் கற்பனை செய்கிறார். இயற்கைச் சூழலை உருவாக்க வேண்டியதன் தேவையை உணர்த்துகிறார். இயற்கையைப் பல வகையிலும் போற்றிடும் பாரதியின் கனவு இல்லத்தைப் பற்றி அறிவோம். காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும். அங்கு துணியில் அழகியதாய் நன் மாடங்கள் துய்ய நிறத்தினதாய் அந்தக் காணி நிலத்தினிடையே ஓர் மாளிகை கட்டித் தர வேண்டும். அங்குக் கேணி அருகினிலே தென்னைமரம் கீற்றும் இளநீரும் பத்துப் 12 தென்னை மரம் பக்கத்திலே வேணும். நல்ல முத்துச்சுடர் போல நிலவொளி முன்பு வரவேணும். அங்கு கத்துங் குயிலோசை சற்றே வந்து காதில் படவேணும். என்றென் சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாய் இளம் தென்றல் வரவேணும். பாரதியார். சொல்லும் பொருளும். காணி நில அளவைக் குறிக்கும் சொல். மாடங்கள் மாளிகையின் அடுக்குகள். சித்தம் உள்ளம். பாடலின் பொருள். காணி நிலம் வேண்டும். அங்கு ஒரு மாளிகை கட்டித்தர வேண்டும். அழகான தூண்களையும் தூய நிறமுடைய மாடங்களையும் அது கொண்டிருக்க வேண்டும். நல்ல நீரையும் கிணறும் அங்கே இருக்க வேண்டும். இளநீரும் கீற்றும் தரும் தென்னை மரங்கள் வேண்டும். அங்கே முத்து போன்ற நிலவொளி வீச வேண்டும். காதுக்கு இனிய குயிலின் குரலோசை கேட்க வேண்டும். உள்ளம் மகிழுமாறு இளந்தென்றல் தவழ வேண்டும். நூல்வெளி. 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் பாரதியார். அவரது இயற்பெயர் சுப்பிரமணியன். இளமையிலேயே சிறப்பாகக் கவி பாடும் திறன் பெற்றவர். எட்டயபுர மன்னரால் பாரதி என்னும் பட்டம் வழங்கிச் சிறப்பிக்கப்பட்டவர். தம் கவிதையின் வழியாக விடுதலை உணர்வை ஊட்டியவர். மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பாடியவர். நாட்டுப்பற்றும் மொழிப்பற்றும் மிக்க பாடல்கள் பலவற்றைப் படைத்தவர். பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு போன்ற பல நூல்களை இயற்றி உள்ளார். பாரதியார் கவிதைகள் என்னும் தொகுப்பில் இப்பாடல் இடம் பெற்றுள்ளது.
சரியான விடையைத் தேர்ந்தெடுத்து எழுதுக. கிணறு என்பதைக் குறிக்கும் சொல் கேணி. சித்தம் என்பதன் பொருள் உள்ளம். மாடங்கள் என்பதன் பொருள் மாளிகையின் அடுக்குகள். நன்மாடங்கள் என்னும் சொல்லைப் பிரித்து எழுதக் கிடைப்பது நன்மை கூட்டல் மாடங்கள். நிலத்தினிடையே என்னும் சொல்லைப் பிரித்து எழுதக் கிடைப்பது நிலத்தின் கூட்டல் இடையே. முத்து கூட்டல் சுடர் என்பதைச் சேர்த்து எழுதக் கிடைக்கும் சொல் முத்துச் சுடர். நில கூட்டல் ஒளி என்பதைச் சேர்த்து எழுதக் கிடைக்கும் சொல் நிலவொளி. பொருத்துக. முத்துச் சுடர் போல நிலவொளி. தூய நிறத்தில் மாடங்கள். சித்தம் மகிழ்ந்திட தென்றல்.